எனக்கு என்ன காரணம் தெரியுமா? இதற்காக காரணம் யார் தெரியுமா? உன்னுடைய அண்ணன் ஒரு நேரத்தில் அயல் நாட்டிலிருந்து பட்ட படிப்பு முடித்துவிட்டு தாயகம் வந்தார். வந்த போது எதிர்ச்சென்று மாலை மரியாதை செய்து நாட்டு காய்ச்சிட்டு வந்தேன். உங்க அப்பா என்ன சொன்ன தெரியுமா? தளபதியாரே, என் மூத்த மகனுக்கு இந்த மணிமுடி நாட்டை முடிசூட்ட வேண்டும் என்று உரைத்தார். உங்க ஒப்பம் பேச்சு கேட்டீங்கன்னா முடிசூட்ட சென்ற போது உன்னை என்ன தெரியுமா சொன்னார்? ஏய் தளபதியாரே, நீ யார்? என் வீட்டு வேலைக்கார நாய், என் கால் செருப்புக்கு சமமானவன், உன்னுடைய கரத்தால் எனக்கு மணிமுடி சூட்டுவது என்று கேவலப்படுத்தினார். செருப்பு என்று உரைத்தானே அப்போது அந்த செருப்பு செய்கிறவன் தான் இந்த சிறப்பு. உன்னைய மன்னிச்சு விட்டுட்டு இருப்பேன். ஏன் உன்னை விட்டால் பின்காலத்தில் நாட்டுக்கு பாதத்துக்கு வருவேன். அதனால உன்னையே நாடு கடத்த வேண்டும். ஏய், சென்று விடலாம்,
சென்று விடலாம், சென்று விடலாம்,
சென்று விடலாம், சென்று விடலாம், சீக்கிரம் இடத்தை விட்டு சென்று விடலாம்.
சீக்கிரமே இவ்விடத்தில் சென்று விடலாம்.
வந்து என்னிடத்தில் பேசுகிறா,
ஏடகுடமாக நீ என்னிடத்தில் பேசுகிறாய்.
வந்து என்னிடத்தில் பேசுகிறா, சென்று விடலாம். என்ன அவ்வளவு பொறுமையா, அவ்வளவு பொறுமையா, அவ்வளவு பொறுமையா கேட்டீங்கன்னா, ஏய், இனி உன்னுடைய பாதமாகப்பட்டது இந்த மண்ணிலேயே படக்கூடாது. எங்கேயோ சென்று வெட்டி எடுத்து போட்டுடலாம்.
அடி ஆசை மச்சான் வாங்கி தந்தேன் மல்லிகை, அது காணாகத்தான் வந்ததம்மா
ஏ ஆசை மச்சான் வாங்கி தர வள்ளி, அதை காணாதான் நெஞ்சுக்குள்ள புல்லாரி.
சொல்லுடி.
இருவரும் ஒன்றாக சென்று விட்டோம். இருந்தாலும் அம்மா பார்க்கணுமே. எங்க போயிட்டாங்க?
எங்கேயும் காணோம், நானே பார்த்துட்டேன்.
அம்மா வணக்கம்மா.
வாழ்க வாழ்க. என்னடி காலத்தாமதான் ஆ
அம்மா, நானும் பின் முடிஞ்சு உன்னை தேடி கொண்டு வந்திருக்கிறேம்மா.
இங்க தேடிட்டு வரேன்.
ஆமாம்மா,
சரி சரி, நம்ம மூவரும் ஒன்று சேர்ந்து விட்டோம். இப்ப எங்க செல்லணும் தெரியுமா?
அம்மன் கோயில் சொல்லுவாங்க.
அம்மனை அழைத்து போக வேண்டும். அம்மனை வணங்க வேண்டும்.
அது கண்டிப்பாக ஆ சொல்லிட்டே போலாம்.
சித்தாங்கு ஆடை கட்டி தாயே விரதம்
<laughs>
சுந்தரியே சுந்தரியே ஏ அங்காள ஈஸ்வரியே, சுந்தரியே சுந்தரியே, ஏ அங்காள ஈஸ்வரியே, ஆடி வரும் தேரினிலே நீ அழகாக வருபவளே.
அம்மா தாயே, நான் பிறந்த நாள் முதல் வந்து என்னோட தாய் முகத்தையே பார்த்தது இல்லையம்மா. உன்னுடைய முகத்தை பார்த்தே வளர்ந்து விட்டேன் அம்மா. இப்போது கன்னி பருவ நீங்கி மங்க பருவ அடைந்து விட்டேன் தாயே. எனக்கு அத்த மணாளன் யார் என்று நீ தான் தாயே எனக்கு அருள் தர வேண்டும் அம்மா, அருள் தர வேண்டும்.
மகளே மான்வி, அந்த மனக்கவலை மட்டும்தானே?
அம்மா. உண்மைதான் தாயே.
என் ஆலயத்தை சுத்தம் செய்து ஆற தீப தூபம் ஏற்றி வராய் அல்லவா?
ஆமா,
உனக்கே தகுந்த மணவாளன் யார் என்று தான் என்கிட்ட கேட்டுள்ளார்.
உண்மைதான் அம்மா.
மகளே மான்வி, என் ஆலயத்தை சுத்தம் செய்து என் ஆலயத்தின் முன்பாக அரிசி மாவால் கோலமிட்டு வா.
அம்மா,
எந்த ஒரு ஆண்மகனால் அரிசி மாவு கோலத்தை மிதிக்காத தாண்டி வரானோ அவனே உனக்கு தகுந்த மணவாளன், பெற்றுக்கொள்.
ஆகட்டும் தாயே. அம்மனே வாக்கு கொடுத்து விட்டது. அம்மன் ஆலயத்தை சுத்தம் செய்து அரிசி மாவால் கோலம் இட்டு வந்தார். அந்த கோலத்தை யார் ஒருவர் மிதிக்காம வருகின்றாரோ அவரே எனக்கு அத்த மணால் என்று. அம்மா தாயே, தேரடிதான் கிழக்கிலே தெப்ப கோலம் மேற்கிலே, தாயே நீ குடியிருக்கும் திருக்கோவில் நடுவிலே.
தேரடிதான் கிழக்கிலே தப்பா குளம் மேட்டிலே, தாயே உன்னை
தேரடிதான் கிழக்கிலே தெப்ப கோலம் மேற்கிலே, தாயே நீ குடியிருக்கும் திருக்கோவில் நடுவிலே. தன்னந்தானி திரையிலே நீ புகழ்ந்த வரையிலே, தன்னந்தானி திரையிலே நீ புகழ்ந்த வரையிலே, அம்மாவும் கோவில் வாசல் ஒரு மாத மரத்திலே.
தேரடிதான் கிழக்கிலே தெப்பா குளம் மேட்டிலே, தாயே
மானிடரா செய்து விட்ட தெப்பம், அந்த தெப்பத்திலே நீ மிதங்கோ தெப்பம். மானிடரா செய்து விட்ட தெப்பம், அந்த தெப்பத்திலே நீ மிதங்கோ தெப்பம். ஊருக்கு உள்ளவளே உத்தமிய வாரும் அம்மா, ஊருக்கு உள்ளவளே உத்தமிய வாரும் அம்மா.
மேட்டிலே தாயே
ஆமா தாயே, இந்த கோலத்தை யாரும் ஒருவர் மிதிக்காம வருகிறார்கள். நான் பார்த்துக் கொள்கிறேன் அம்மா, பார்த்துக் கொள்கிறேன்.
இப்படி கத்துகிறேன், கதறுகிறேன், எனக்கென்று ஆறுதல் யாருமே இல்லையே ஆண்டவா. இந்த பாவிக்கு இருந்த ஒரே ஆறுதல் என்னுடைய சிறிய அண்ணன் மட்டும்தான். அவரும் அந்த சதிகார பாவிகளிடம் சென்றிருக்கிறார். அண்ணா, உனக்கு என்ன நடக்கிறதோ ஏது நடக்கிறதோ என்னுடைய மனது கிடையா கிடந்து துடியா துடிக்கிறது. அண்ணா, உன்னை பார்க்க முடியாத பாவி ஆகிவிட்டனா? கடைசி நாட்கள் உன்னை பார்க்க முடியாது அண்ணா.
என் தங்கையின் குரல் கேட்கிறது.
தங்கா என்று எப்பொழுது என்னை அழைப்பாய் அண்ணா?
ஏன் வரப்போறா?
அண்ணா,
என்னாச்சு தெரியலையே.
ஐயோ அண்ணா, எந்த மன கோவில் சிலையாக வளர்ந்தாய் அண்ணா,
எந்த மன கோயில் சிலையாக வளர்ந்தாயண்ணா, மலரோடு மலராக மலர்ந்தாயண்ணா,
எந்த மன கோவில் சிலையாக வளர்ந்தாய் அண்ணா, மலரோடு மலராக மலர்ந்தாய் அண்ணா, கனவென்னோ தேரேறி பறந்தாய் அண்ணா,
கனவென்னும் தேரேறி பறந்தாயண்ணா,
கனவென்னோ தேரேறி பறந்தாய் அண்ணா, காற்றோடு காற்றாக கலந்தாய்
அண்ணா என்னை யார் என்று எண்ணி எண்ணி நீ பார்க்கிறாய், இது யார் பாடும் பாடல் என்று நீ கேட்கிறாய்.
என்றும் சிலையான உன் தெய்வம் பேசாதண்ணா, சருகான மலர் மீண்டும் மலராதண்ணா,
என்றும் நிலையான உன் தெய்வம் பேசாதண்ணா, சருகான மலர் மீண்டும் மலராதண்ணா,
என்றும் சிலையான உன் தெய்வம் பேசாதண்ணா, சருகான மலர் மீண்டும் மலராதண்ணா, என் வாழ்வில் நீ காட்டும் வழிதானண்ணா,
என் வாழ்வும் நீ காட்டும் வழிதானண்ணா,
என் வாழ்வில் நீ காட்டும் வழிதானண்ணா, உயிரோடு உயிராக கலந்தாயண்ணா.
என்னை யார் என்று எண்ணி எண்ணி நீ பார்க்கிறாய்.
அண்ணா, செங்கோல் பிடித்து சிம்மாசனத்தில் அமர்ந்து இந்நாட்டை ஆள வேண்டிய உனக்கா இந்த நிலைமை வர வேண்டும் அண்ணா? உன்னை இந்த கோலத்தில் பார்ப்பதற்கு அந்த பாவி என்னுடைய உயிரை வைத்திருக்க வேண்டும் அண்ணா.
தவறே செய்யாத என்னை சதிக்காரர்கள் சதி செய்து என் நாடு கடத்தி விட்டார்கள் அம்மா.
அண்ணா, அண்ணா, என்ன செய்வது அண்ணா?
அம்மா,
பட்ட காலையில படோ கெட்டக்கூடிய கேடுன்னு சொல்வார்களே, அது நமக்குத்தான் அண்ணா பொருந்தும்.
கூந்தலில் பூசூடினேன், கோல விழி நாடினேன், அத்தனையும் மனசு துடிக்குது. ஓ துள்ளி வரும் நாணம் தடுக்குது.
ஆஹா,
மாமரத்து பூவெடுத்து மஞ்சம் ஒன்று போடவா, பூமரத்தில் நிழலெடுத்து சேலையாகி மூடவா, உடலே உன்னோவியம்.
போங்க.
சித்திர பூவிழி பாரம்மா, முத்து நகை தந்தேனம்மா, பத்து விரல் அணைக்கத்தானம்மா, ஓ முத்துரதம் உனக்கு ஏனம்மா.
முடியா.
மாமரத்து பூவெடுத்து மஞ்சம் ஒன்று போடவா, பூமரத்தில் நிழலெடுத்து சேலையாகி மூடவா.
ஏங்க எங்க போலாம்?
ஆடி போலாம். அதுக்குதான்
எதுக்குடா?
என்னடா டேய், தண்ணி சாப்பிடாத வந்திருக்கேன்,
ஏங்க
ஏ போய்டா வா போ.
ஏய், யார வந்து போய் வாங்குற?
தெளிவா இருக்கேன், டேய்
போய் வா.
தொடப்ப கட்ட முடிச்சு போடு பாத்துக்கோ.
சொல்லு சொல்லு.
தெளிவா இருக்கேன்.
ஆ
இவன் என்ன பண்ற தெரியுமா? டெய்லியும் சரக்கு ஊத்தியா என்ன கெடுக்கிறான்.
ஆ ஆமா ஆமா.
ஒரு நாள் கூட தாக்குதே கிடையாது.
ஆனா அப்ப முன்னாடி பாக்குறியா?
இன்னைக்கு முடிவோடு இருக்கிறேன். ஏய், அவனை நீ தான் சேர்த்து வைக்கணும்.
ஏங்க நீ கவலையே படாத, நான் உன்னை கூறி வைக்கிறேன்.
எப்படி அந்த வேலை ஆரம்பிச்சா?
நானு ஜெயவேலு மூணு மாசமா வேலை செஞ்சுக்கிறோம்.
ஒரு கூட்டு ஒரு போட்டு வச்சுக்கிறீங்களா?
ஏய், இவ்வளவு நாள் சம்பளம் கொடுத்தல, நீ தானே உருப்படியான வேலை சொல்லிக்கிற.
ஆ நீ கவலையே படாத, நீ நீ பார்த்துலாம் திருடலாம்.
ஏய், உன்னை பெரிய மனுஷன் நினைக்கிறேன், நான் சேர்த்து வைடா.
ஆ ஆ நான் பார்த்து கம்பெனி. ஏ இரு, ஏன் கோவப்படுற?
ஏன் ஏண்டா என்ன கோவப்படாத என்ன செய்வாங்க?
ஏன் கோவமாகற? ஏன்னா என்னாச்சு?
ஏண்டா எல்லாம் இந்த மனுஷனாலதான்.
ஏன் ஏன்னா
ஆமா, என்னடு வெளி வந்ததுல இருந்து என்ன மோன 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 மோனு முறிச்சு கொட்டிக்கிறாளுங்க பாரு ஒவ்வொருத்தையும்.
ஆறா பாய்
இந்த உக்காந்துக்கிறா பாரு என் கேள்வி என் சகாத்தி அவ தாண்டா மோன மோன என்ன முறிச்சு.
அது ஒன்று எழுதி கொடுத்துரு போடு.
என்னாச்சு அது ஒண்ணு?
நான் நகரம் எழுதி கொடு.
டேய், முடியாது முடியாது முடியவே முடியாது.
ஏன்னா ஏன் எதுக்கு
முடியாதா
அது முப்பாட்டு சொத்து.
அப்படியா?
ஆட்சி ஆளலாமே தவிர யாருக்கும் எழுதி கொடுக்க கூடாது.
தவிர
முடியாதா முடியாது.
போய்
நான் போறேன், நான் போறேன்.
ஐயோ கால வராத.
டே பையா, அவன் போறாடா.
ஓ ஏ
ஏண்டா டேய், எங்க அண்ணன் போனேன்னா என்ன உக்கார வச்சு கஞ்சி ஊத்து வர்ற கஞ்சி ஊத்து வர்ற கஞ்சி ஊத்து வர்றா.
உன்னைய வச்சுட்டு போறேன். தண்ணி ஊத்துவான்.
டேய், தண்ணி ஊத்துவாங்க. மூணு வேளை உக்கார வச்சு எனக்கு அரிசி உணவு போடுவாரு.
ஏங்க அது ஒன்னு போனா போனா நம்ம தண்ணி போறோம்
தண்ணி
சாப்பாடுங்க.
ஏய், சாப்பாடு வேணா ஒண்ணு வேணாம், அவதான் எனக்கு ஓணும்.
ஏங்க ஓ தங்க வரும் பேச சொல்லிட்டே நீ செஞ்சுட்டு
நீ என்னடா என்ன தேவடியா முட்டிய தேவடியா முட்டிய அச்சா மட்டும் கேக்குறேன்.
எப்படியா முன்னி வா.
என்னடா?
அவர் நான் நல்லா குடிக்கல தெளிவாங்கிறாரு.
ஆமாண்டா டேய்,
முதல்ல அதை ஊத்து வச்சு நான் பாத்துக்கிறேன்.
ஏ நைஸா பேசினே விடு.
நான் நகரம் உன் பேர் எழுதி வாங்கி தரேன்.
டேய், என் பேர் எழுத்தா.
ஆனா ஒண்ணு என்ன கவனிப்பியா?
ஆ முன்னாடி இது வேற என்னடா கவனிக்கணும்?
ஓ சும்மா செய்வாங்களா?
என்ன ஏன்டா உன்னை டெய்லி தான் கவனிச்சுக்கிறேன், உன்னை நான் கவனிக்கிறதா?
அந்த கவனிப்பு வேற, இந்த கவனிப்பு வேற.
ஏய் ஏய் ஏய், நாடா என்ன கவனின்றான்.
என்னடா கவனிப்பே கொடுக்க மாட்டியா?
சரி, நாடு நகல என் பேர் எழுதி குத்தவியா?
எழுதி வாங்கி தரேன்.
எழுதி வாங்கி தந்து சத்துமா கவனிப்பேன்.
ஆ
என்ன டைம் கேளு.
அஞ்சு இருபது
அஞ்சு இருபதா?
அஞ்சு இருபதா?
அஞ்சு இருபது
அது பாவத்தை.
அஞ்சு இருபதாவது அஞ்சு இருபத்தஞ்சு கிலோ கவனிக்கணும்.
ஏ ஏன்டா ஆறு மணிக்கு கவனிச்சிருந்தான்?
ஐயோ எப்பா
ஏன் என்ன ஆகுதியா?
பாய் தாங்க அது.
உடம்பு அம்மனா வெயிட் பண்ணாது.
ஐயோ என்ன தெரியல.
உமனா வெயிட் பண்ண பாரு.
சரி சரி, நீ சொன்னபடி அஞ்சு இருபதுக்கா கவனிச்சிடுற.
இருபத்தஞ்சு.
அஞ்சு இருபத்தஞ்சுக்கா?
ஆ சரி நான் ஏங்க
சரி கவனிச்சிடுற. போனா போட்டோம், நீ பேசினே இரு. நான் பேசுறேன் போ.
என்னடா என்னடா?
நான் சொல்லிட்டேன், நாலு நாளா எழுதி கொடுக்க மாட்டோம்.
ஆ ஆ ஆ கொஞ்ச
நீ காமிச்சவன் இன்னைக்கு பா, இன்னைக்கு நீ திருடலாம் பார்த்துடலாம்.
ஆ ஏ பையா, இவ்வளவு நாள் சம்பளம் இன்னைக்கு தானே நீ உருப்படியான வேலை செய்யணும்.
ஆ ஆ வாடி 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 வாடி.
என்னங்க என்னடா டெய்லி தாக்க போறடா?
ஏ பையா,
ஐயா ஐயா, என்னவா குழந்தை பாயாத வந்து கிடையாதுக்காப்பா.
ஏண்டா பையா, ஏண்டா என்ன இப்படி பண்றீங்க?
ஆ
பேசாது கம்முனு இருந்தா கொஞ்சம் குடிச்சுடு.
அடா பாவி, இந்த திருவண்ணாமலையில இன்னைக்காக எவனை பார்த்துட்டு போனாலும் ஒரே முடிவோடு இருந்தேன்.
ஏன்
ஏன்டா இப்படி பண்றீங்களாடா?
எவரு சத்தியமா நீ அவனை பார்க்கவும் முடியாது,
ஆ
ஏய் ஆ
கேட்கவும் முடியாது.
நீ அவனை கேட்கவும் முடியாது.
அப்படி சொல்லு.
ஏ புள்ள பையா, இந்நேரம் ஒரு பேச்சு பேசுறேன், இப்போ ஒரு பேச்சு பேசுற நீ.
ஆஹா, இப்படி புஸ்தகம் அத்தை மாத்தி மாத்தி பேசு.
ஐயோ
ஏங்க இவ அந்த அம்மா நாடு அவனை எழுதி கிடையாது, தப்பு இல்லை.
என்னடா? ஏ ஏ
ஏன்னு கேள, இந்த அம்மா யாரு?
எனக்கு பொண்டாட்டி வர போறவா?
நீ தாலி கட்டினா உனக்கு பொண்டாடி,
ஏ
ஆமாண்டா.
உனக்கு அந்த அம்மாவை சேர்த்து குழந்தை பிறக்கும்.
ஏடா பையா, வாங்கிட்டு போறோம்.
பொறக்கும் பொறக்கும் பொறக்கும், கண்டிப்பா பொறக்கும்.
கண்டிப்பா குழந்தை பிறக்கும். ஆனா சத்தியமா முந்து கிடையாது,
ஏய் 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 அட இறந்த பையன் என்ன பேச்சு பேசுற?
கிடையாது.
ஆ
அது ஊரா முடியுது,
ஊர எங்க போய் இறக்குறான்? ஊரா மட்டும் ஊரா மட்டும் தட்டுற.
சரி சரி பாக்குது.
ஏய் அட பாவியா, என் ராஜாவுக்கு சொன்ன நான் யாருக்கும் முந்தி போறது கிடையாது தெரியுமா?
ஐயா ராஜாவுக்கா சொல்லிப்பா, பாதி சொல்ல ராஜாவுங்க.
எந்த எந்த ராஜாவுக்கு? அட ஏய் என் ராஜா சொன்ன நான் யாருக்கும் முந்தி போறது கிடையாது பையா.
ஆ முந்தானியா சத்தியமா
சத்தியமா இந்த முந்தாணி தவிர இவருக்கு யாரும் போடல.
மூணாம் தேதி முடிஞ்சிச்சுன்னு வச்சுக்கோ, போட்டுமா.
ஏன் இப்பெல்லாம் போறீங்க தெரியாதா?
இல்ல இல்ல,
ஏண்டா டேய் இந்த முந்தானி என் ராஜா தவிர வேற யாருக்கும் போறது கிடையாது.
இந்த முன்னாடி அவருக்கு போட, அந்த பச்சை போட முன்னாடியே
ஆ அட இறந்த பையன் அது இவருக்கு தான் போட்டேன், அது அவருக்கு தான் போட்டேன்.
அந்த செழிப்பு. அப்போ இவனுக்கு யாரும் போடல நீ?
ஆனா யாரு போட சொல்ற?
அவனை கழிச்சுங்க, இவனை கழிச்சுங்க.
யாரு
ஏய்
என்ன நீ எப்படி என்ன பாத்து கை தூக்குறான் போய் என்ன வாட்டுறான்?
பக்குமா திருடு.
யாரு அவன் செத்துருவான் இன்னைக்கு. ஏய் இங்க பாரு.
ஏங்க வாங்க, உனக்கு அந்த மாதிரி கோயில பிறக்கும்.
என்னடா? ஏ ஏ ஏ
ஆமாண்டா.
உங்க அப்பா நாடு யார் ஆள போத்து?
என்னுடைய வாரிசு தான்.
உன் குழந்தை தான் ஆள போகுது.
ம்
இந்த நாடு உன் பேர் இருந்தானா, அந்த அம்மா பேர் இருந்தானா, குழந்தை பேர் இருந்தானா?
ஆமா.
ஏ பையா,
ஆ
ஐயோ, எப்ப புள்ளி சொல்ல பாத்தியா?
உனக்கு இருக்குதுடா.
ஏய்
என்னத்தா
மூளை மூளை மூளை.
மூளையா?
அதனால தைரியமா ஏற்றி தரலாம்.
டேய், இவனுக்கும் எனக்கு திருமணம் நடக்கப் போகிறது.
ஆமாங்க ஆமாங்க
ஆமாங்க,
ஒரு மகனோ மகளோ பிறக்கத்தான் போகிறார்.
கண்டிப்பா பிறக்கும்.
ஆமாங்க ஆமாங்க.
அது என்னுடைய வாரிசாக இருக்கத்தான்.